தமிழினம் உள்ளவரை ஒவ்வொரு தமிழரின் மனதை விட்டு அகலாத திருவுருவம் மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எட்டாவது வள்ளல் புரட்சித் தலைவர் எங்கள் வீட்டு பிள்ளை என தமிழர்களால் அன்போடும் பாசத்தோடும் அழைக்கப்படும் mgr என்கின்ற எம்ஜி ராமச்சந்திரன் என்றால் அது மிகையில்லை. தமிழ் சினிமா அரசியலில் எத்தனையோ நடிகர்கள், அரசியல் தலைவர்கள் அவருக்கு முன்பு வாழ்ந்து மறைந்திருக்கலாம். இனியும் நூற்றுக்கணக்கில் வரலாம். ஆனால் இவரை போல கருணை உள்ளத்தோடும் தனித்தன்மையோடும் சக மனிதர்களின் கண்ணீரை துடைக்க ஓடோடி வரும் நல்லெண்ணத்தோடும் வாழ்ந்தவர்களும் இல்லை, இனி வாழப்போகிறவர்களும் இல்லை. mgr என்ற மூன்றெழுத்து தமிழ் என்ற மூன்றெழுத்தை போல உயிர்ப்பானது. எல்லோரும் இன்புற்றிருப்பது அன்றி வேறு ஒன்றை அறியாத தங்க மனம் படைத்ததால் mgr அவர்கள் தமிழ் இனத்திற்கு கிடைத்த பெரும் பேறு எனலாம். ஏழை எளிய மக்களின் நல் வாழ்க்கையையே தன் வாழ்க்கையாய் வாழ்ந்த தனி பிறவி mgr அவர்கள். அயராத கடும் உழைப்பு, உறுதியான தன்னம்பிக்கை, கிடைத்ததை பகிர்ந்துண்ணும் பெரும் உள்ளம், மக்கள் சேவையே மகத்தான சேவை என்ற நல்லெண்ணம், தமிழின முன்னேற்றத்திற்கான அர்ப்பணிப்பு, தேச முன்னேற்றம் இவைகளின் ஒட்டுமொத்த கூட்டே mgr அவர்கள். அவரின் வரலாற்றை காண்போம். முன்னோர்கள். மக்கள் திலகம் mgr அவர்களின் முன்னோர்கள் கொங்கு சீமையை சேர்ந்தவர்கள். பூர்வீகம் கோவை மாவட்டம் காங்கேயம் ஆகும். இவர் முன்னோர்கள் காங்கேயத்தில் இருந்து மருதூரில் குடியேறினார்கள். அங்கு பெரும்பாலும் மலையாளிகள் நிறைய வாழ்ந்து வந்தார்கள். மருதூரில் வாழ்ந்ததால் அங்கு வாழ்ந்த மேனன் குடும்பத்தாரோடு ஒன்றியதால் மருதூரில் பிறந்த கோபாலன் மருதூர் கோபால மேனன் ஆனார். நன்கு கல்வி கற்ற கோபாலன் மனிதாபிமான குணம் கொண்டவர். அவர் முன்சீப் கோர்ட்டில் துணை நீதிபதி. இவருக்கு முதல் மனைவியாக மாதவி அம்மாள் அமைந்தார். இவர் எர்ணாகுளத்திற்கு அடுத்த மலகுக்காடு. இரண்டாவது மனைவி மீனாட்சியின் ஊர் இரிஞ்சாலக்குடா வாட்டம் பரத்தே வீடு. மூன்றாம் மனைவியாக அமைந்தவர்தான் நமது சத்திய தாயின் மகன் mgr இன் அம்மா சத்தியபாமா. இவருடைய ஊர் புழல் அந்தம். இந்த ஊர் வடவனூருக்கு அடுத்து உள்ளது. நேர்மையான நீதிபதியாக கோபாலன் அவர்கள் அரூர், திருச்சூர், கரூர், குத்தங்குளம், இரிஞ்சாலங்குடா, எர்ணாகுளம் போன்ற ஊர்களில் பணியாற்றி நல்ல பெயருடன் விளங்கினார். வடவனூரில் கோபாலன் சத்யபாமா செல்வாக்குடன் வாழ்ந்தனர். அவர்களின் அன்புமயமான வாழ்க்கையில் 4 குழந்தைகள் பிறந்தனர். மூத்த பெண்கள் கமலாட்சி, சுமித்ரா. மூத்த ஆண்கள் பாலகிருஷ்ணன், சக்கரபாணி. நேர்மையான நீதிபதியான கோபாலன் ஒரு நம்பூதிரியை அவன் செய்த அநியாய செயலுக்காக அடித்துவிட உயர் ஜாதி நம்பூதிரியை கை நீட்டி அடித்த அவரை பல இடங்களுக்கு தூக்கி அடித்தனர். அடிக்கடி பல இடங்களுக்கு மாறுதல்கள் கொடுத்த வேதனையால் கோபாலன் நீதிபதி பதவியை ராஜினாமா செய்துவிட்டு ஒரு கல்லூரியில் வேலைக்கு சேர்ந்தார். அச்சமயம் இலங்கையில் இருந்த நண்பர்கள் இங்கு அவருக்கு நல்ல சம்பளத்தில் வேலை இருப்பதால் வரும்படி கேட்டுக்கொண்டனர். பொன்மனச் செம்மல் பிறந்தார். நண்பர்களின் அழைப்பை ஏற்ற மருதூர் கோபால மேனன், அவரின் பாரம்பரிய குடும்ப பெயர் அல்ல, ஒட்டிக்கொண்ட பெயர், தன் அன்பு மனைவி சத்யபாமா மற்றும் 4 குழந்தைகளோடு இலங்கைக்கு பயணமானார். அங்கு கண்டி நகரத்தில் வசதியான வீட்டில் தங்கினார். அவருக்கு அங்கு ஒரு கல்லூரியில் பேராசிரியர் பதவி கிடைத்தது. கண்டியில் ஈழத் தமிழர்கள் வாழ்ந்து கொண்டு இருந்தனர். சத்யபாமா அக்கம் பக்கத்தில் உள்ளோரிடம் அன்பாக பழகினார். பசி என்று வந்தால் பசியாற்றும் நற்குணம் அவரிடம் இருந்தது. நல்ல வசதியோடு 4 குழந்தைகளோடு வாழ்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் 5ஆம் முறையாக சத்யபாமா கர்ப்பிணியானார். கோபாலன் மகிழ்ச்சி அடைந்தார். அருமையான அந்த தம்பதிகளுக்கு தமிழர்களின் இதயங்களை ஆண்ட பொன்மனச் செம்மல் அவர்கள் 1917ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 11:36க்கு பிறந்தார்.
ஜகம் ஆளும் ஐந்தாம் பிள்ளையை குடும்பமே கொண்டாடியது. கோபாலனுக்கு நீதிபதி பதவி கிடைக்க குடும்பமே குதூகலித்து குடும்பத்தில் செல்வ வளம் பெருகியது. பிள்ளைக்கு ராமச்சந்தர் என்று பெயர் சூட்டினர். பெற்றோர் மற்றும் 4 மூத்தவர்களும் ராமச்சந்தரை அள்ளி அள்ளி கொஞ்சாத நாளில்லை. கொழு கொழுவென்று காலை சூரியனைப் போல தகதகக்கும் குழந்தையை தரையில் விடுவதே இல்லை. எவராவது அவரை தூக்கி வைத்து கொண்டே இருப்பார். இவர்களை விட்டால் அக்கம்பக்கத்து வீடுகளில் வசிக்கும் பெண்கள் அழகு பிள்ளையை தங்கள் வீட்டுக்கு அழைத்து சென்று விடுவர். தினமும் காலையும் மாலையும் மகனை தூக்கி வைத்து கொஞ்சம் மறக்க மாட்டார் கோபாலன். சந்திரா சந்திரா என்று நெகிழ்வார் அவர். ராமச்சந்தர் மெல்ல தவழ ஆரம்பித்தார். ராமச்சந்தர் வரலாறு தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.